ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, உலகக்கோப்பை வெற்றிக்கு அப்புறமா VIRAT KOHLI தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வரலாற்றில் ஒவ்வொரு தொடர்லையுமே தொடர் நாயகன் விருது வென்ற வீரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இருந்து VIRAT KOHLI ஓய்வை அறிவித்திருக்காரு. ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருக்காங்க. இந்த போட்டியின் வெற்றிக்கு பிறகு பேசிய VIRAT KOHLI என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதுவே என்னுடைய கடைசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, இதுவே எனது கடைசி டி டுவெண்ட்டி போட்டி அப்படின்னும் அறிவித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு பிறகு VIRAT KOHLI ஓராண்டு காலத்திற்கும் மேலே இந்திய டி டுவெண்ட்டி அணியில இடம் பெறல. இந்த நிலையில கடந்த ஜனவரி மாதம் VIRAT KOHLI இந்திய டி டுவெண்ட்டி அணிக்கு திரும்பியிருக்காரு. ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் அபார ஆட்டம் ஆடிய அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான அணியிலையுமே இடம் பெற்றிருந்தார். தனது கடைசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் முதல் ஏழு போட்டிகளில் அவர் எழுபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே அடித்திருந்தார். அரையிறுதி வரைக்கும் VIRAT KOHLIயால் ரன் குவிக்க முடியல. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் அவர் ஐம்பத்தொன்பது பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்திருந்தார். இந்திய அணி நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்திருந்தது. அடுத்து ஆடிய தென்னாப்பிரிக்கா நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வென்றிருந்தாங்க. இரண்டாவது முறையாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றிருந்தது. இந்த வெற்றிக்கு பிறகு ஆட்ட நாயகன் விருதை வென்றதுக்கு அப்புறமா பேசியிருக்காரு VIRAT KOHLI. அதாவது கோலி தன்னுடைய ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டும் இருக்காரு. இதுதாங்க எனது கடைசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, இதை தான் நாங்கள் இதில் அடைய நினைத்தோம். ஒரு நாள் நம்மால் ரன்களே அடிக்க முடியாது என தோன்றும். அதன் பின் இது போன்ற ரன் குவிப்பது அப்படிங்கிறது நடக்கும். கடவுள் அற்புதமானவர். சரியான நேரத்தில் இப்போது இல்லை அப்படின்னா எப்போதுமே இல்லை அப்படின்ற நிலையில சிறப்பான செயல்பாடு வெளிப்பட்டிருக்கு. இதுவே இந்திய அணிக்காக எனது கடைசி டி டுவெண்ட்டி போட்டி. இதில் உலக கோப்பை வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைத்தோம் அப்படின்னு VIRAT KOHLI சொல்லியிருக்காரு. அப்போது அவரிடம் ஹர்ஷா போக்லே, நீங்க மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கீங்க, இதுதான் உங்களுடைய கடைசி டி டுவெண்ட்டி போட்டியா என கேட்டிருக்காங்க. அதற்கு பதிலளித்த VIRAT KOHLI, ஆமா, இதுவே கடைசி சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டி, இது அனைவருக்குமே தெரிந்த ரகசியம்தான். நாங்க தோற்றிருந்தா நான் இதை அறிவிக்காமல் போயிருக்க மாட்டேன் என்றெல்லாம் கிடையாது. அடுத்த தலைமுறைக்கான நேரம் இது. அவர்கள் டி டுவெண்ட்டியில் பல அற்புதங்களை செய்வாங்க, நாம ஐபிஎல் தொடரில் அதை பார்த்திருக்கிறோம் அப்படின்னு VIRAT KOHLI சொல்லியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க நடந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வரலாற்றிலேயே ஒவ்வொரு தொடர்லையும் தொடர் நாயகன் விருது வென்ற வீரர்கள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி கைப்பற்றி சாதனை படைத்திருந்தாங்க. இதன் மூலமா பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இருபது ஓவர் உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி தாக்கியிருந்தது. இந்த சூழலில் இதுவரைக்கும் ஒன்பது முறை டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றிருக்கு. இதில் இந்தியா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் ஆகிய நாடுகள் தலா இரண்டு முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த நிலையில ஒவ்வொரு தொடர்லையுமே சிறப்பாக செயல்படும் வீரர்களுக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்படுது. நடப்பு தொடரில் கூட பும்ரா அபாரமாக செயல்பட்டு ஆட்டத்தை தனியாக மாற்றியமைக்கார். இதன் காரணமாக பும்ராவுக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது. இந்த நிலையில ஒவ்வொரு டி டுவெண்ட்டி உலக கோப்பையிலையுமே யார் இந்த விருதை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தற்போது பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலக கோப்பையில பாகிஸ்தான் வீரர் ஆப்ரிடி வென்றிருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலக கோப்பையில இலங்கை வீரர் தில்சான் இந்த விருதை தட்டி சென்றிருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலக கோப்பையில இங்கிலாந்து வீரர் கெவின் பீட்டர்சன் தொடர் நாயகன் வென்றிருக்கார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலக கோப்பையில ஆஸ்திரேலிய வீரர் ஷேன் வாட்சன் கைப்பற்றியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு மற்றும் பதினாறாவது ஆண்டு அப்படின்னு இரண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்களும் தொடர் நாயகன் விருதை VIRAT KOHLI தமக்கு சொந்தமாக்கி கொண்டு வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் தொடர் நாயகன் விருதை பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இங்கிலாந்து வீரர் ஷாம் கரன் இந்த விருதை வென்றிருந்தார். தற்போது இந்த பட்டியலில் பும்ரா சேர்ந்திருக்கார். இந்த விருதை வெல்லும் முதல் இந்திய பவுலர் இரண்டாவது இந்தியர் என்ற பெருமை பும்ராவுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில டிராஃபியை ராகுல் டிராவிட்டிடம் கொடுத்த கோலி டிராஃபியை கையில் வாங்கிய சந்தோஷத்தில் பொங்கியிருக்காரு டிராவிட். அதாவது இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரின் இறுதிப் போட்டி நடந்துருச்சு. இதில் முதல்ல விளையாடிய இந்திய அணியானது VIRAT KOHLI மற்றும் அக்ஷர் பட்டேலின் சிறப்பான ஆட்டத்தால் நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்திருந்தாங்க. அதில் அக்ஷர் பட்டேல் நாற்பத்தி ஏழு ரன்களில் ஆட்டம் இழக்க VIRAT KOHLI எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் கடின இலக்கை துரத்திய தென்னாப்பிரிக்க அணியானது ஆரம்பத்தில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. அதன் பிறகு குயின்டன் டி டீகாக் மற்றும் ட்ரிஸ்டன் ஸ்டாப்ஸ் இருவரும் இணைந்து சிறப்பாக விளையாடி ரன்களையும் குவித்திருந்தாங்க. ஸ்டாப்ஸ் முப்பத்தி ஒரு ரன்களில் ஆட்டம் இழக்கவே டீகாக் முப்பத்தி ஒன்பது ரன்களில் நடைய கட்டினார். அதன் பிறகு ஹென்ரிச் கிளான்சன் களமிறங்கி அதிரடியாக விளையாடினார். அவர் இருபத்தி மூணு பந்துகளில் அரை சதம் அடித்து ஐம்பத்தி ரெண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது தென்னாப்பிரிக்கா பதினாறு புள்ளி ஒன்று ஓவர்களில் நூற்று ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாங்க. கடைசி இருபத்தி மூணு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற நிலையில டேவிட் மில்லர் மற்றும் மார்க்கோ யான்சன் இருவரும் விளையாடினாங்க. இதுல பும்ரா கடைசியில யான்சன் விக்கெட்டை கொடுத்து விக்கெட்டை எடுத்திருந்தார். அதன் பிறகு கேசவ் மகாராஜ் களமிறங்கினார். கடைசி இரண்டு ஓவர்களில் தென்னாப்பிரிக்காவின் வெற்றிக்கு இருபது ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டது. பத்தொன்பதாவது ஓவரை அர்ஷதீப் சிங் வீசியிருக்காரு. அந்த ஓவரில் வெறும் நான்கு ரன்கள் மட்டுமே கொடுத்திருந்தாங்க. கடைசி ஓவரை ஹர்திக் பாண்டியா வீசியிருக்காரு. மில்லர் ஸ்ட்ரைக்ல நின்றாரு. முதல் பந்துல சிக்ஸருக்கு முயற்சிக்க பவுண்டரி லைன்ல நின்றிருந்த சூரியகுமார் அபாரமாக கேட்ச் பிடித்தார். அப்போதே இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டது. அதன் பிறகு வந்த கஜிசோ ரபாடா ஐந்தாவது பந்துல ஆட்டம் இழக்கவே தென் ஆப்பிரிக்கா இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து ஏழு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியையும் தழுவியிருந்தாங்க. இந்த போட்டியில வெற்றி பெற்றதன் மூலமா இறுதி போட்டி உள்பட இந்தியா விளையாடிய எட்டு போட்டிகள்லையுமே வெற்றி புதிய சாதனையும் படைத்திருக்கு. இந்த தொடர்ல இந்தியா ஒரு போட்டியில கூட தோற்கவில்லை. கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர்ல இறுதிப் போட்டியில தோல்வி அடைந்த இந்திய அணி தற்போது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்று வரலாறு படைத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிலையில தான் டிராஃபியை வென்றதுக்கு அப்புறமா VIRAT KOHLI டிராஃபியை தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டிடம் கொடுத்து அழகு பார்த்திருக்காரு. அந்த டிராஃபியை பெற்று ராகுல் டிராவிட் உற்சாகமாக கத்திருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, ராகுல் டிராவிட்டை இந்திய வீரர்கள் தலைக்கு மேலே தூக்கி போட்டு கொண்டாடி மகிழ்ந்து தங்களுடைய உற்சாகத்தையும் வெளிப்படுத்தி இருந்திருக்காங்க. இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளரான ராகுல் டிராவிட் டி டுவெண்ட்டி உலக கோப்பையில் கைப்பற்றும் முதல் டிராஃபி அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ட்ராஃபி அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நேற்றுடன் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் டிராவிட்டினுடைய பதவி காலமும் முடிந்த நிலையில் இது மறக்க முடியாத நாளாக அவருக்கு அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.